என்னைக்காவது ஒரு நாள் என்னோட மரணத்தின் போது இப்படி ஒரு கவிஞன் இருந்தான், இன்று இறந்தான், கவிதையோடு கலந்தான் என்று இந்த உலகம் சொன்னால் போதும், வேறொன்றும் தேவையில்லை. ஒரு கவிஞன் இப்படி எழுதுகிறான். வாங்க இந்த உருக்கமான கவிதையினை பார்க்கலாம். அடையாளமும் இல்லை, அங்கீகாரமும் இல்லை. உழைப்பு இருக்கிறது, உண்மையாயிருக்கிறது. உறக்கமில்லை, ஊக்கம் ஓட்ட யாருமில்லை. தனிமையான பயணம் தவிப்போடு தொடர்கிறது. கவிதையே வாழ்வென்று கண்ட கனவெல்லாம் கண்ணீராய் வழிந்து காகிதத்தை நிரப்புகிறது. கற்பனை உலகத்தில் கவிதை பயணத்தில் வரிகளோடு கலந்து வாழ்பவன் கவிஞன். சொந்தங்களும் புரிந்திடவில்லை, வந்தோரும் புரிந்திடவில்லை. புரிந்திடாத இந்த பயணத்தில் புதிர் மட்டும் நிறைந்திருக்கிறது. திரும்பி பார்க்கின்றேன், ஒருவரும் கூட இல்லை. விரல்களின் இடையில் பேனா மட்டும் இருக்கிறது. அது வெறும் பேனா மட்டும் அல்ல, அது எனக்கான உளி. என்னை நான் செதுக்க நான் எடுத்த ஆயுதம். என்னோடு எவருமில்லை என்ற போதிலும் நான் பேனாவோடு பேசுவேன், பேசிக்கொண்டே இருப்பேன். உயிர் இருக்கிறது, உடல் இருக்கிறது, உள்ளுக்குள் வெறி இருக்கிறது, உழைக்கும் எண்ணம் இருக்கிறது, தமிழ் இருக்கிறது, தனிமை இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறது, கற்பனை இருக்கிறது, கவிதை உதிக்கிறது. இது போதும். என்றோ ஒரு நாள் எம் மரணத்தின் போது, என்றோ ஒரு நாள் எம் மரணத்தின் போது இப்படி ஒரு கவிஞன் இருந்தான், இன்று இறந்தான், கவிதையோடு கலந்தான் என்று இந்த உலகம் சொன்னால் போதும். கல்லறைக்குள் நிம்மதியாய் உறங்குவேன், நிம்மதியாய் உறங்குவேன்.